இப்படி எல்லாம் வந்துடுச்சு பட்டணத்துல எவ்வளவு சமைக்கிறது இல்லையா இப்படிதான் ஆற்றும் பாட்டும் போட்டு காத்தா சமைக்கிற போல இருக்குது அதான் என் பேர ரொம்ப துரும்பா அம்மா பாட்டி அவ வரட்டும் அவளுக்கு இருக்குது சரி இடுங்க நான் ஆர்டர் பண்றேன் நீயா இந்த வாட்டி அது ரேட்டிங் கரெக்ட்டா போட்டுருமா போன வாட்டி மாதிரி கம்ப்ளைன்ட் போட்றாதம்மா அந்த பயம் இருக்கட்டும் இல்லனா மூக்கு குத்திட்டு போயிட்டிங்கன்னே இன்ஸ்டாகிராம்ல வைரல் பண்ணிடுவேன் அம்மா தாயே நீ ரேட்டிங் கூட போட வேண்டாம்மா பின்னாடி இது ஊத்தாப்பூத்த வர வச்சுக்கிற மா தியானத்துக்கு ஊத்தாப்பம்மா சாப்பிடுவேன் என்கிட்ட கேட்டால் நானே சூட்டு கொடுத்துருக்க மாட்டான் ஐயோ பாட்டி இது ஊத்தாப்பு இல்ல பாட்டி பீசா என்னது சீசாவா ஐயோ சீசா இல்லை பாட்டி பீஸா பின்னாடி இது சாப்பிட்ற பொருளுக்கெல்லாம் பீ சாவுன்னு பேர் வச்சிக்கிறீங்க என்ன சாவோ நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க பாட்டி அய்யோ என்னடி கர்மா இது வரட்டி மாறிக்குது வரட்டினா இந்த சாணியில தட்டுவாங்கல அந்த வரட்டி அப்ப நீங்க வரட்டில சாப்பிட்டீங்களா பாட்டி அடி போடி கழுத என்ன போய் வரட்டி சாப்பிட்டேன்னு கேக்குற